சாருக்கு வேற பிசினஸ் இல்லையோ?
நீ எது தொட்டாலும் அழகாயிடுதுல்ல, எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல, அதான்.
ப்ரொபோஸ் பண்றீங்களா?
நீ ஆர்வமாக பண்ணுற இந்த கலையை ஒரு குட்டி பிஸ்னஸாக பண்ணலாமா?
நம்ம வாழ்க்கை துணை பிசினஸ்லயும் துணையா இருந்தா அதுவே இனிய புது ஆரம்பம்.
GRT ஜுவல்லர்ஸின் பொன் பொங்கல் விழாக்கால சலுகையாக தங்க நகைகளின் சேதாரத்தின் மீது 20% குறைவு. வைரங்கள் மற்றும் அன்கட் வைரங்களின் மதிப்பின் மீது 25% வரை குறைவு.
GRT jewellers, சுப ஆரம்பங்களின் ஆரம்பம்.
kalyanamalai மற்றும் இம்பா இணைந்து வழங்கும் பொங்கல் சிறப்பு பட்டிமன்றம்.
கல்யாண மாலை, கல்யாண மாலை, சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
பெரியோர்களே, உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கமும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துகளும். இன்டர்நேஷனல் முதலியார் பிள்ளைமார் அசோசியேஷன் இம்பா என்கிற அமைப்பின் பேரில் பெங்களூரு நகரத்திலே நடைபெறுகின்ற இந்த கல்யாண மாலை பொங்கல் பட்டிமன்றத்திற்கு எல்லா ஏற்பாடுகளையும் செய்து எங்களை இங்கே வரவேற்று இந்த மேடையை தந்திருக்கக்கூடிய கல்யாண மாலை திரு மோகனையா அவர்களே, இந்த நிகழ்வின் டைரக்டர் திருமதி மீரா நாகராஜன் அம்மா அவர்களே, இம்பா அமைப்பின் நிறுவனர் தலைவர் ஐயா டாக்டர் அருணாச்சலம் அவர்களே, இது ஆர்கனைசிங் கமிட்டியின் தலைவர் நித்யானந்த முதலியார் அவர்களே, மற்றும் இம்பா சார்ந்த பெரியவர்களே, பெங்களூர் வாழ் தமிழ் நெஞ்சங்களே, தமிழ் சொந்தங்களே, மேடையில் இருக்கின்ற இன்றைய பட்டிமன்றத்தின் இளம் பேச்சாளர்களே, இந்த நிகழ்வுக்கு பல வகையாக தங்கள் ஆதரவு கரங்களை நீட்டியிருக்கக்கூடிய பல்வேறு வணிக நிறுவனங்களை சார்ந்த பெருமக்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். 24ஆம் ஆண்டிலே கல்யாண மாலை அடியெடுத்து வைக்கிறது.
அப்படி திரும்பி பார்த்தா கால் நூற்றாண்டு, கையில் மொபைல் இல்லாத காலம், டிவி மட்டுமே இருந்த காலம், யார்கிட்டையாவது பேசணும்னா ஃபோனுக்கு ஓடிய காலம். பொண்ணுக்கும் ஓடணும், ஃபோனுக்கும் ஓடணும். ஃபோனுக்கு ஓடி பொண்ணு தேடின காலத்தில் பொண்ணை தொலைக்காட்சி வாயிலாக காட்டி உங்களுக்கு ஒரு நல்ல வரனை நாங்கள் வழங்குகிறோம் என்று ஒரு முடிவெடுத்து நிகழ்ச்சியை தொலைக்காட்சியிலே அறிமுகம் செய்த kalyanamalai நிறுவனத்திற்கு தமிழ் மக்கள் சார்பிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். 24 ஆண்டுகள் இயங்குகிற ஒரு நிறுவனத்துக்கு 14 ஆண்டுகள் துணை செய்கிற இம்பாவுக்கு எல்லார் சார்பாக வாழ்த்து. இது எல்லாத்துக்கும் மேல பெங்களூர் அப்படின்றது ஏறக்குறைய தமிழ்நாடு மாதிரி தான். எங்க போனாலும் இன்னமும் தமிழ்ல பேசி தப்பிக்க முடியும்னா அது பெங்களூர் தான். இது பெங்களூர் அல்ல, எங்களூர். அது எல்லாத்த விட பொங்கல் நிகழ்ச்சியை பெங்களூர்ல கொண்டாடுறாங்க. அதனால இது பெங்களூர் இல்ல, பொங்கலூர். இந்த ஊரை பெண்களூர்னு சொல்லுவாங்க. பெங்களூருக்கு பெண்களூர்னு பேரு. அழகான பெண்கள் உலாவுகிற நகரமும் பெங்களூர் தான். இந்த ஊர் பூங்கா நகரம்னு சொல்லுவாங்க. நான் அப்போ 79ல் வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் போஸ்ட்ல எல்லாம் ஒரு பூச்செடி இருந்தது அப்போ. இப்போ நகரமயமாதல், சாஃப்ட்வேர் கம்பெனிகளாக வந்த பிறகு இந்த நகரின் அழகு கொஞ்சம் குறைந்திருக்கிறது உண்மைதான். பெரும் பூங்காக்கள், எங்கே பார்த்தாலும் குழுமை, ஏறக்குறைய ஒரு கொடைக்கானல் எப்பவும் கொடைக்கானலாகவே இருக்குன்னா அது பெங்களூர் தான். கன்னட நடிகர் ராஜ்குமார் அவர் பேரை சொன்னால் அப்படியே எம்ஜிஆர் பேர் மாதிரி அப்படி எகிரும். ராஜ்குமார், புனித் ராஜ்குமார் இந்த பேர்களெல்லாம் சொன்னோம்னா அந்த ஊரே அப்படியே ஒரு உற்சாகத்தில் எழும்பும். நம்ம ஊரில் எம்ஜிஆர் பேர் சொல்கிற மாதிரி. அதனால் அந்த மாதிரி இருக்கிற பெங்களூருக்கு வரும்போதெல்லாம் இங்கேயும் தமிழ் பேச வாய்ப்பு தந்த கல்யாண மாலைக்கும் இம்பாவுக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பெரியோர்களே, உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கமும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துகளும். இங்கே எதை பற்றி பேசுறது? இங்கே பேசுறதுக்கு காதல் தலைப்பை kalyanamalai நமக்கு தந்திருக்கிறது. காதல், இன்றைய இளைஞர்களின் காதல் அர்த்தம் உள்ளதா அர்த்தமற்றதா?
அர்த்தமற்றதேன்னு ஒரு 3 பேர், அர்த்தம் உள்ளது அப்படின்னு ஒரு 3 பேர் கம்பீரமாக உட்கார்ந்துருக்காங்க. காதல் என்பது இளமையில் வந்து இதயத்தை குளிர வைக்கிற ஒரு உணர்வு. காதல் என்பது ஒரு பெரும் உணர்வு. ஒரு மனிதனுக்கு வாழுகிற ஆசையையும் வாழ்நாளை நீட்டிக்கிற தேடலையும் எது தரும்னா காதல் தான் தரும். இளமையில காதல் உணர்வு வராதவர்கள் இருக்க முடியாது. காதல் படம் தான் ஒரு காலத்துல சூப்பரா ஓடிச்சு. காதலை பற்றி பாடாதவன் கவிஞன் இல்லை, காதலை பாடாவிட்டால் கவிஞனே இல்லை தான். காதல் என்பது மனித மனத்துக்கு புனுகு போடுகிற ஒரு விஷயம், ஒரு இதம் தருகிற விஷயம். உங்கள் மனதை மயிலிறகினால் வருடினால் அங்கே காதல் துளிர்க்கிறதுன்னு அர்த்தம். வேறு எதுக்கும் இணங்காத ஒருத்தன் காதலி சொல்லிட்டானா இணங்கிடுவான். அவங்க அப்பா சொல்றாருன்னு வைங்க, போய. அம்மா சொல்லுதுன்னு வை, வாயை மூடு. அவ சொல்லிட்டான்னு வை, இங்கேயே நிக்கணுமா, நிக்கிறேன்னு. அவ 6 மணிக்கு இந்த இடத்த கிராஸ் பண்றான்னா 4 மணிக்கே நிற்பான். காதலித்து பார், உன்னை சுற்றி ஒளிவட்டம் தோன்றும், உலகம் அர்த்தப்படும், ராத்திரியின் நீளம் விளங்கும், கையெழுத்து அழகாகும், தபால்காரன் தெய்வமாவான்னு வைரமுத்து எழுதினார். இன்றைய காதல் அது அர்த்தம் உள்ளதா அர்த்தமற்றதா? இதுதான் தலைப்பு. காலந்தோறும் காதல் ஜெயித்திருக்கிறது. காதல் ஜெயித்தால் காதலர்கள் மகிழ்வார்கள், காதல் தோற்றால் காதல் வாழும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. காதல்ன்ற உணர்வு வாழும். இதுல இளைஞர்களை ஊக்குவிக்கணும்னு எல்லாருமே நினைக்கிறோம். அதுல மீரா மேடம் வரன்களை தந்த மாதிரி தமிழ் சமூகத்துக்கு வரங்களாக புதிய பேச்சாளர்களை தந்திருக்கிறார். இந்த 24 ஆண்டுகள்ல எத்தனை லட்சம் கல்யாணங்களை நடத்தி வச்சாங்கன்றதை விட எத்தனை ஊர்களில் பட்டிமன்றங்களை நடத்தி வச்சிருக்கிறாங்க, எத்தனை சிறந்த தலைப்பு தந்திருக்கிறாங்க. இதுவரைக்கும் நாங்கள் கற்பனையிலே யோசிக்காத தலைப்புகளை எல்லாம் தந்து பேசுங்க, பேசி பாருங்கன்னு உற்சாகம் தருகிற மீரா மேடம் 6 இளைஞர்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. அர்த்தமற்றதேன்னு பேசுறதுக்கு செல்வி அத்விகா இருக்கிறாங்க. அந்த பொண்ணு பத்மா சேஷாத்ரி பள்ளியில் படிக்கும்போது நான் அவங்க பேசுகிற ஒரு கூட்டத்தில் நான் இருந்திருக்கிறேன். ரொம்ப சின்ன குழந்தையா நான் பார்த்துருக்கிறேன். இன்னைக்கு மேடைக்கு வந்து காதல் தலைப்பில் பேசுகிறாங்கன்னும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சாஃப்ட்வேர் என்ஜினியரிங் துறையில் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸ்டூடெண்ட்டு தான், இன்னும் முடிக்கலை. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த மாதிரி பிள்ளைகள் வந்து பேசுவது தமிழுக்கு கிடைத்த மிகப்பெரிய வாய்ப்பு, வரம். அவங்க சொல்கிறாங்க, இதெல்லாம் காதலாங்க, இது வேஸ்ட்டு, காதல்ன்ற அகராதியிலே இது அடங்காதுன்றாங்க. எங்கே கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல. அவங்களோட அந்த அணியில் பேசுறதுக்கு முத்துக்குமரன் காரைக்குடியிலிருந்து வந்திருக்கிறார், செட்டிநாடு. ஊடகத்தில் யூடியூப்ல நிறைய பேரை பேட்டி எடுப்பார் அவர். பிரபலங்களை எல்லாம் பேட்டி எடுக்கிற அளவு பிரபலமானவர் இவர். அந்த அணியின் நிறைவு பேச்சாளர் SNS கல்லூரி கோயம்புத்தூர்ல இருந்து திரு விஜயகுமார் அவர்கள், பேராசிரியர். கல்லூரியில் என்னென்ன கூத்து நடக்குதுன்னு கண்டுபிடிச்சிருப்பார் போல. அதனால எல்லாமே அர்த்தமற்றதுன்ற நம்பிக்கையில வந்திருக்கிறார். 3 பேரும் உங்களை எதிர்பார்த்து வந்திருக்கிறார்கள். இந்த 3 பேரும் காதலை புட்டு புட்டு வைக்க போறாங்க. அதுல இருக்கிற குறைகளை சொல்ல போறாங்க, இன்றைய காதலில் இருக்கிற குறைகளை. அதுக்கு உங்கள் ஆதரவை பெருவாரியாக தர வேண்டும். இந்த பக்கம் அர்த்தம் உள்ளதே அப்படின்னு தொடங்குறதுக்கு ஹரி பாலகிருஷ்ணன். இப்பெல்லாம் பேச்சாளரானோடனே ஒரு ஜிப்பா வாங்கிறாங்க. இல்லை, ஜிப்பா வாங்கினாலாம் பேச்சாளர் ஆயிடுச்சு. நல்லா பேசுவார். பாப்பையா சார் தலைமையிலே பேசியிருக்கிறார். அவரோட பேசுவதற்கு மஞ்சரி நாராயணன். அவங்களுமே எங்களோட மேடைகளில் பேசியிருக்காங்க. இவங்களையும் ஒரு மாணவியாக நான் சந்திச்சிருக்கிறேன். இளம் பிள்ளைகள் நல்ல முன்னேற்றத்தில் இருக்கிற பிள்ளைகளாக பார்க்கும்போது மகிழ்ச்சியாக இருக்கிறது. MNCயில் பணியாற்றி கொண்டு பேச்சு மேடைக்கு வர்றாங்கன்றது ரொம்ப பாராட்டுக்குரியது. நிறைவாக அந்த அணியில திருமதி அக்ஷயா லோகேஷ்குமார். அக்ஷயா ஒரு நல்ல பேச்சாளர், சிரிச்சமோமா பேசுவாங்க, ஆனால் ஆவேசமாகவும் பேசுவாங்க. அவங்க சொல்றாங்க, எங்கள் காதல் அர்த்தம் உள்ளதா இல்லையான்னு நீ யாரையா தீர்மானிக்கிறது? எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு தெரியுங்க, நாங்கள் அர்த்தமாகத்தான் காதலிக்கிறோம். காதல் என்பது பொருள் பொதிந்தது, அது வேற எதுவும் அதை ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்றதுக்கு இந்த 3 பேரும் உங்களை நம்பி வந்திருக்கிறார்கள்.
இறைவன் படைத்த அற்புதமான உணர்வு காதல் உணர்வு. இந்த காதல் இன்றைக்கு அர்த்தமற்றதே அப்படின்னு சொல்றதுக்கு அத்விகா அவர்கள் வருகிறார். அவரை உங்கள் சார்பிலே அழைத்து அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
நினைவில் நின்று வண்ணப்பட்டு கனவில் வந்து பேசுதே, மனதில் வந்த தேடல் மட்டும் கால காலம் வாழ்ந்ததே. எனது வண்ண பட்டின் வண்ணம் உயிரில் ஒன்றாய் கலந்ததே. கலையும் திறனும் இணையும் தருணம் தெய்வீகம் ஆனதே. Vivaha the Chennai Silks, Vivaha.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.